நீலகிரி மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் தேர்தல் செலவின கண்காணிப்பாளர்கள் சந்தீப் குமார் மிஸ்ரா மற்றும் VT Kiran கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தேர்தலில் பணியாற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு மக்களவைத் தேர்தலில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்த தகவல்களை தேர்தல் செலவின கண்காணிப்பாளர்கள் அளித்தனர். தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகையில் 100% வாக்குப்பதிவு என்ற இலக்கை அடைய விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான மு. அருணா கலந்து கொண்டார். ஓட்டுதான் முக்கியம், நோட்டு இல்லை, ஓட்டு போடுங்கப்பா, நோட்டு வாங்காதீங்க என்ற பதாகைகளை கையில் ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு ஏராளமான அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களை சேர்ந்தவர்கள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நின்றவாறு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் மிகுந்த வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த வனங்களில் உள்ள வனவிலங்குகள் அவ்வப்போது குடியிருப்பு பகுதிகளுக்கு வருவதால் மனித வனவிலங்கு மோதல் ஏற்படுகிறது. குறிப்பாக கர்நாடகா, கேரளா எல்லை பகுதிகளில் உள்ள முதுமலை மற்றும் கூடலூர் வனப்பகுதிகளில் அதிக அளவில் மனித வனவிலங்கு மோதல் ஏற்படுகிறது. இந்நிலையில் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காட்டில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடக மாநில வனத்துறை உயர் அலுவலர்களுக்கு மனித விலங்கு மோதல் ஏற்படும் எதிர்பாராத தருணங்களில் 3 மாநில வனத்துறையினர் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாநில எல்லைகளில் வனவிலங்கு நடமாட்டம் குறித்த தகவல்களை பரிமாறிக்கொள்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் 3 மாநில வனத்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். உதகை குன்னூர் மற்றும் உதகை மேட்டுப்பாளையம் இடையே மலை ரயில் இயக்கப்படுகிறது. கோடை சீசனில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருவதால் கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் சிறப்பு ரயில் சேவை துவங்கியுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி வரை வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. குன்னூரிலிருந்து உதகைக்கு காலை 8:20 மணிக்கு ஒரு ரயிலும், உதகையிலிருந்து குன்னூருக்கு மாலை 4:45 மணிக்கு ஒரு ரயிலும் இயக்கப்படுகிறது. உதகையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு காலை 11:25க்கு ஒரு ரயிலும், மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு காலை 9:10க்கு ஒரு ரயிலும் இயக்கப்படுகிறது. மேலும் உதகை கேத்தி இடையே 3 சிறப்பு ரயில்கள் தினமும் இயக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் தொடங்கியுள்ளது. இதனால் இதமான காலநிலை நிலவுகிறது. இதனையடுத்து சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வரத் தொடங்கியுள்ளனர். இதனையடுத்து உதகை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, தேயிலை பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்கா உட்பட நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து முக்கிய சுற்றுலா தலங்களும் கோடை சீசனுக்கு தயார்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறுவதால் கோடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மலர் கண்காட்சி, பழக்கண்காட்சி நடைபெறும் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சிக்கு தேவையான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே கோடை சீசனை முன்னிட்டு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாமல் இருப்பதற்காகவும் சுற்றுலா தலங்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதாலும் உதகை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்கா உட்பட தோட்டக்கலை துறைக்கு சொந்தமான 7 முக்கிய சுற்றுலா தலங்களில் ஏப்ரல் 1 முதல் ஜூன் மாதம் இறுதி வரை 3 மாதங்களுக்கு சினிமா படப்பிடிப்பு நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது. ஜூலை மாதம் முதல் படப்பிடிப்புக்கான அனுமதி வழங்கப்படும் என தோட்டக்கலைத்துறை நிர்வாகம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலை பாதுகாப்புடன் நடத்தவும் மக்கள் அச்சமில்லாமல் வாக்களிக்கவும் மாவட்ட நிர்வாகங்கள் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக எல்லையோர பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தவும் பதட்டமான வாக்குச்சாவடிகளில் காவல்துறையினர் தீவிரமாக முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகையில் காவல்துறையினரின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் தலைமையில் போலீசார் கொடி அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். கொடி அணிவகுப்பில் வஜ்ரா நீர் பாய்ச்சும் வாகனம், அதிவிரைவு படையினர், குஜராத் மத்திய ஆயுதப்படை போலீசார் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தேர்தல் பாதுகாப்பு நடப்பதற்காகவும் தேர்தலில் பொதுமக்கள் எந்தவித அச்சமும் இன்றி வாக்களிக்க காவல்துறை உறுதுணையாக இருப்பதை உணர்த்தும் விதமாக இந்த கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பவானிசாகர், உதகமண்டலம், கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி என மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவாகும் வாக்குகள் உதகை அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு பணிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.